அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தொண்டை மண்டலமும் பல்லவ மண்டலமும் கைகோர்த்து சிறப்பு பெற்ற வேலூர் மாவட்டத்தின் எல்லைப் பகுதியில் பனப்பாக்கம் என்னும் ஊரின் அருகில் அமைந்துள்ள சிறு கிராமம் சிறுவளையம். அந்த அழகிய கிராமத்தில் வாழ்ந்த தெய்வத்திரு முனுசாமி அண்ட் கோவிந்தம்மாள் தம்பதியர் பெற்றெடுத்த தங்கம் நம் தீபம் பாலா. மிக ஏழ்மை குடும்பத்தில் பிறந்து சிறு வயதில் பல நாட்கள் பசியுடன் வளர்ந்து பழைய ஆடைகளை உடுத்தி ஓலை குடிசையில் வாழ்ந்துள்ளார். சிறுவளையம் கிராமத்திலிருந்து நடந்து சென்று மகேந்திரவாடியில் ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பு பள்ளி படிப்பு, பணப்பாக்கத்தில் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பள்ளி படிப்பு. பல தடைகளையும் தாண்டி நல்லுளங்களின் ஆதரவுடன் கல்லூரி படிப்பை முடித்து இந்தியாவின் புகழ்மிக்க கல்விக்கூடங்களில் ஒன்றான இந்திய தொழில்நுட்ப கழகத்தில் பணியில் சேர்ந்தார். அங்கு முழு நேரமாக பணியாற்றிக் கொண்டே ஆங்கில கல்வி பயிற்றுவிக்க தொடங்கினார். ஆங்கிலத்தோடு நல்லறிவையும் நல்லொழுக்கத்தையும் ஊட்டி தர்மத்தையும் தானத்தையும் மாணவர்களின் மனதில் விதைத்து நல்வழிகாட்டும் ஆசானாகவும் அவர்களின் வாழ்வில் ஓர் ஞானஜோதியாகவும் விளங்கினார். இதன் தாக்கம் சமூக சேவை செய்ய தன்னார்வ தொண்டர் படை கிடைத்தது. அவர்கள் மூலம் மகிழ்வித்து மகிழ்தல் என்ற நோக்கத்தில் சென்னை மற்றும் அதனைச் சுற்றியுள்ள குழந்தைகள் காப்பகம், மனநல காப்பகம், முதியோர் இல்லங்களுக்கு தேடிச் சென்று அரிசி, புத்தாடை மற்றும் சிறப்பு உணவு வழங்குதல் போன்ற சேவைகளை தனது தன்னார்வ தொண்டர் படையுடன் செய்து வந்தார். அதன் விளைவாக சமூக சேவைகளை விரிவுபடுத்த தீபம் அறக்கட்டளை என்ற அறத்தொண்டு நிறுவனத்தை இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு நிறுவினார். பசியாற்றுவித்தலையும் கற்பித்தலையும் உயிர் மூச்சாக எண்ணி உண்மையுடனும் நேர்மையுடனும் துணிவுடனும் நேரம் காலம் கருதாமல் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று எண்ணி சேவையாற்றும் இவரின் உண்மை தொண்டிற்கு பரிசாக Velachery புத்தேரிக்கரை தெருவில் தீபம் அறக்கட்டளைக்கென்று சொந்தமாக அன்னதருமச்சாலையை இருபத்தேழு நாட்களில் கட்டி முடித்து திரு அருட்பிரகாச Vallalar வருவிக்கவுற்ற திருநாளில் திறந்து அற்புதத்தை நிகழ்த்தினார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். சிறுவயதில் பசியால் ஏங்கிய வயிறு கடந்த கால் நூற்றாண்டாக தினமும் பல நூற்றுக்கணக்கான அன்பர்களுக்கு Velachery நித்திய தீப தருமச்சாலை மூலமும் தமிழகத்தின் பல பகுதிகளில் உள்ள தருமச்சாலைகள் மூலமும் உணவு வழங்கி பசியாறுகிறது.
தினமும் பல கிலோமீட்டர் நடந்து சென்று பள்ளிப்படிப்பை முடித்து கல்லூரியில் சேர வசதியில்லாமல் ஏங்கிய கால்கள் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஏழை மாணவ மாணவிகளின் கல்விக்கு உதவி அவர்கள் வாழ்க்கையில் ஏற்றத்திற்கான ஏணியாக நிற்கிறது. உயிர்கள்தாம் வருந்தும் வருத்தத்தை உணர்ந்து நோயால் துன்புறுவோருக்கு தன் தாயுள்ளத்தால் மருத்துவ உதவிகளை செய்து அவர்களுக்கு புத்துயிர் அளிக்கிறார். பார்வையற்ற மாற்றுத்திறனாளி குடும்பங்களுக்கு மாதந்தோறும் அரிசியுடன் மளிகை பொருட்களை வழங்கி அவர்களின் வாழ்க்கையை எளிதாக்குகிறார். மேலும் மார்கழி மாதத்தின் கடுமையான குளிரில் சாலையோரங்களில் மேனி நடுங்கி உறங்குபவர்களுக்கு போர்வைகளை வழங்கி மனிதநேயத்தின் உன்னதத்தை வெளிப்படுத்துகிறார். தானே புயல், கஜா புயல், கொரோனா பெருந்தொற்று மற்றும் சென்னை வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர்களின் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இடைவிடாமல் உணவு மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்கி மீண்டும் வாழ நம்பிக்கை அளித்து மனிதநேய வீரராக திகழ்கிறார். Velachery மண்ணில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளாட்சி செய்யும் ஞான சபையையும் அள்ள அள்ள குறையாத அமுத சுரபி போன்ற எல்லோருக்கும் உணவளிக்கும் தருமச்சாலையையும் உருவாக்கிய பின்பும் பேரார்வத்தோடு தனது அறுபதாவது வயதிலும் நேரம் காலம் பாராமல் இருபத்தைந்து வயது இளைஞரைப் போன்று உழைத்துக் கொண்டு இதோ அவரின் கனவு திட்டமான ஜோதிமா மலையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார். தன்னுடைய குடும்பம், முழு நேரப் பணி, கற்பித்தல் பணி, தீபம் அறக்கட்டளை நிர்வாகப் பணி, தொண்டு செய்தல் என அனைத்து பணிகளையும் சமன் செய்து நேர மேலாண்மை காத்து சமூக சேவை செய்பவர்களுக்கு முன்னுதாரணமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தன்னலம், குடும்ப நலம் என சுயநலத்தோடு பலர் வாழும் இவ்வுலகில் சமூக பணிகளுக்காக தீபம் பாலா ஐயாவும் அவர்தம் குடும்பத்தாரும் செய்த தியாகத்தை சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. அவர்களின் உண்மைக்கு, நேர்மைக்கு, செய்த தியாகத்திற்குச் சான்று இன்று தீபம் அறக்கட்டளை பெற்றுக் கொண்டிருக்கும் விருதுகளே.
Deepam Balakrishnan sir, Deepam Balakrishnan sir Annadhana சாப்பாடு மூணு வேளை சாப்பாடு போட்டுட்டு இருக்காரு. முகவரி மாணவர்கள் நாங்க மண்டபத்தை சாப்பாடு சாப்பிடுவோம், இல்லைன்னா அவருடைய அன்னதானம் கொடுத்து தான் போய் சாப்பிட்டு இருக்கோம். தீபம் Velachery யில தீபம் பாலகிருஷ்ணன் சார் Vallalar மாடத்தை வச்சுட்டு இவர் வந்து அவ்வளவு பேருக்கு இன்னமும் சாப்பாடு போட்டுட்டு இருக்காரு. ஆஹ் தீபம் பாலகிருஷ்ணன் ஐஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒர்க் பண்ணிட்டு இவரை வந்து இவ்வளவு வேலை பண்ணிட்டு இருக்காரு. எங்களுக்கு முகவரிக்கு பெரிய சப்போர்ட்டா சாப்பாடு போட்ட மனுஷன்.
தீபம் அறக்கட்டளை என்ற அமைப்பினை உருவாக்கி Vallalar பெருமானுக்கு என்றும் தொண்டு செய்து வருகிற திரு எம் பாலகிருட்டிணன் அவர்கள்.
All the best. Thank you. Jai Bharat.
We now humbly request the Honorable Governor to felicitate Thiru Balakrishnan, founder of DeepamTrust from Velachery.
செயற்கரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கும் தீபம் பாலா ஐயாவின் செயல்களுக்கு உறுதுணையாக விளங்கும் தீபம் அறக்கட்டளையின் நன்கொடையாளர்கள், தன்னார்வ தொண்டர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் ஆன்மநேய அருளாளர்களுக்கு இந்த நேரத்தில் பேரன்புடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.